வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் தொடர்பான வழக்கு ஏப்ரல் 1ஆம் தேதி விசாரணைக்கு. மாணவர்களுக்கான 6000 ரூபாய் கொடுப்பனவு உறுதிச்சீட்டு செல்லுபடியாகும் காலம் நீடிப்பு. திடீரென தீப்பிடித்து எரிந்த முச்சக்கர வண்டி சார்ல்ஸ் மன்னர் வைத்தியசாலையில். இனி விரிவான செய்திகள். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமை தொடர்பான வழக்கு உயர்நீதிமன்றில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, இலங்கை தொழிலாளர் கட்சி, ஐக்கிய தேசிய கூட்டமைப்பு, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மற்றும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் வெவ்வேறு மாவட்டங்களில் தாக்கல் செய்த வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு உயர்நீதிமன்ற நிதியரசர்களான எஸ். துரைராசா, மஹிந்த சமயவர்த்தன மற்றும் சம்பத் அபேகோன் ஆகியோர் அடங்கிய ஆயம் முன்னிலையில் விசாரணைக்கு அழைக்கப்பட்டது. இந்த வழக்கில் மனுதாரர்கள் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி நிஷாம் காரியப்பர் முன்னிலையாகியிருந்தார். குறித்த வழக்கு விசாரணையின் போது சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான அரசு சட்டவாதி இது சம்பந்தமாக சுமூகமான முடிவுக்கு வர விரும்புவதாக மன்றுரைத்தார். சமர்ப்பணங்களை ஆராய்ந்த நிதியரசர்கள் ஆயம் குறித்த வழக்கை எதிர்வரும் 1ஆம் தேதி வரையில் ஒத்திவைத்துள்ளது. எனினும் அன்றைய தினத்திற்கு முன்னர் சட்டமா அதிபர் திணைக்களம், தேர்தல்கள் ஆணைக்குழு மற்றும் மனுதாரர்களின் சட்டத்தரணிகள் ஆகிய தரப்பினர்களுக்கு இடையில் கலந்துரையாடல் நடத்தப்பட்டு அதன்போது எட்டப்படும் தீர்மானம் தொடர்பில் மன்றுக்கு அறியப்படுத்துமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதன்படி சட்டமா அதிபர் திணைக்களத்தில் நாளை மறுதினம் முற்பகல் 10 மணிக்கு இந்த கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளதாக மனுதாரர்கள் சார்பில் மன்றில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி நிஷாம் காரியப்பர் தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்புக்கு பின்னர் தேர்தல் ஆணைக்குழுவின் நிலைப்பாடு தொடர்பில் சட்டமா அதிபரால் நீதிமன்றுக்கு அறிவிக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். பாடசாலை மாணவர்களுக்கு உபகரணம் பெற்றுக்கொள்வதற்காக வழங்கப்படும் 6000 ரூபாய் உறுதிச்சீட்டு செல்லுபடியாகும் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சு இது தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. எதிர்வரும் ஏப்ரல் 30ஆம் தேதி வரை குறித்த உறுதிச்சீட்டு செல்லுபடியாகும் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. நுகேகொடைக்கும் கொகிவலைக்கும் இடையிலான பிரதான வீதியில் பயணித்த முச்சக்கர வண்டியொன்று திடீரென தீப்பிடித்து எரிந்துள்ளது. இன்று பிற்பகல் 2:30 அளவில் இந்த முச்சக்கர வண்டி தீப்பிடித்து எரிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அருகில் உள்ளவர்கள் தீயை அணைக்க முயன்ற போதிலும் தீயை கட்டுப்படுத்த முடியவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். பிரித்தானியாவின் மூன்றாவது சார்ல்ஸ் மன்னன் உடல்நிலை மோசமடைந்தமையின் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு ஏற்பட்ட புற்றுநோயிற்கான சிகிச்சை அளிக்கப்பட்ட போது ஏற்பட்ட பக்க விளைவின் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் பார்க்கிங்ஹாம் நகரத்திற்கு அவர் செல்லவிருந்த சுற்றுப்பயணமும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
சார்ல்ஸ் மன்னருக்கு புற்றுநோய் ஏற்பட்டுள்ளதாக வைத்தியர்கள் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் கண்டுபிடித்துள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.